Welcome to the Human Expert Tamil. I am your psychological counsellor Rajkumar Pandian. Yes, அனைவரும் எப்படி நல்லா இருக்கீங்களா? எஸ். ஸோ கமெண்ட்ஸ் பண்ணக்கூடிய எல்லா விதமான நண்பர்களுக்கும் நண்பிகளுக்கும் என்னுடைய மிகப்பெரிய நன்றிகள். ஓகே, ஏன்னா என்ன இருந்தாலும் உங்களுடைய கான்ட்ரிபியூஷனை நீங்கள் வந்து கமெண்ட்ஸ் பண்ணும்போதெல்லாம் உங்களுடைய கான்ட்ரிபியூஷனை நீங்கள் ஃபுல்லாக இந்த வீடியோ கொடுக்குறீங்க. ஸோ அதற்கு மிகப்பெரிய ஒரு நன்றிகள். ஸோ இன்றைக்கு நம்ம பார்க்க போகிறது அப்படிங்கிறது of course yes, as per the you know today is Sunday, so we gonna see about the child psychology, right? Child சைக்காலஜியில் ரொம்ப ரொம்ப நிறைய விதமான விஷயங்கள் அப்படிங்கிறது, நிறைய விதமான இன்னும் ஒரு ஸ்பேஸ் அப்படிங்கிறது இருக்குது. அந்த விஷயங்கள் எல்லாத்தையும் ஒவ்வொன்றா நம்ம பார்த்துட்டு வந்துக்கிட்டு இருக்கோம். ஆல்ரெடி அதுக்கான பிளேலிஸ்ட் இருக்குது, தாராளமாக இந்த வீடியோ முடிஞ்சு நீங்கள் பார்க்கலாம். So today we gonna see about the oppositional defi defiant சிம்டம்ஸ்னு சொல்லக்கூடியது. அப்போசிஷனல் டிஃபியன்ட் சிம்டம் அப்படிங்கிறது என்ன அப்படின்னு சொன்னால் ரொம்ப முக்கியமாக நம்ம தெரிஞ்சுக்க வேண்டியது. அஃப்கோர்ஸ் எஸ், இப்போ ஒரு நம்மளுடைய குழந்தைங்க வந்து எப்போ பார்த்தாலும் அடப்பிடிச்சிக்கிட்டு இருக்காங்க, தேவையில்லாத விஷயங்களை வந்து போட்டு குழப்பிக்கிட்டு இருக்காங்க, எந்த விதமான ஒரு ரூல்ஸையும் ஃபாலோ பண்ண மாட்டேங்கிறாங்க, அப்படி இப்படிங்கிற மாதிரியான விஷயங்கள்லாம் இருக்கிறாங்கிறது ஒரு பக்கம் இருந்தாலும் கூட அவங்களுடைய அவங்களுடைய பிஹேவியரை டீப்பாக நம்ம அனலைஸ் பண்ணி பார்க்கும்போது சில விஷயங்கள் அப்படிங்கிறது நமக்கு தெரிய வரும். ஓகே ஓகே இந்த மாதிரியான பிஹேவியர் இருக்குது, அதுக்கு என்ன பண்ணலாம்? ரொம்ப முக்கியமாக நீங்கள் வந்து இப்போ அடுத்தடுத்து நான் அந்த அதுக்கான சிம்டம்ஸ் எல்லாத்தையும் சொல்ல போகிறேன். அந்த சிம்டம்ஸ் எல்லாத்தையும் நீங்கள் அப்சர்வ் பண்ணுங்கள். அப்சர்வ் பண்ணி இது உண்மையிலேயே ஒரு வேளை உங்களுடைய குழந்தையினுடைய ஆக்டிவிட்டீஸில் தெரியுதாங்கிறத பாருங்கள். அதுக்கு என்ன பண்ணணும் அப்படிங்கிற விஷயமே நான் சொல்கிறேன். ஓகே, the first thing உங்களுடைய குழந்தையினுடைய ஆக்டிவிட்டீஸில் first out burst if authority. அவங்களா விளாண்டா அமைதியாக விளாண்டுக்கிட்டு இருப்பாங்க, சந்தோஷமாக விளாண்டுக்கிட்டு இருப்பாங்க. பட் அவங்கள கைட் பண்ணுறதுக்குன்னு யாராவது ஒருத்தவங்க உள்ளே வரும்போது பயங்கரமாக வந்து அவங்க கோவப்பட ஆரம்பிப்பாங்க. முக்கியமாக ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ நீங்கள் ஒரு மால் கூட்டிகிட்டு போகிறீங்க, அங்கே வந்து அந்த குழந்தைகளை விளையாட வைக்கிறீங்க. ஸோ that தம்பி இந்த மாதிரி செய்யாதப்பா, இந்த மாதிரி செய்ப்பான்னு சொல்லிட்டு அவங்கள கைட் பண்ணுறதுக்கு யாராவது ஒருத்தவங்க வந்தாங்கன்னா உடனே அவங்க வந்து அவுட் பஸ்ட் ஆகி கத்த ஆரம்பிச்சிருவாங்க, நீங்கள் போங்க, நீங்கள் இருக்காதீங்க, போங்க அப்படின்னு சொல்லிட்டு. அதே மாதிரி வீட்லேயும் வந்து யாராவது ஒருத்தவங்க வந்து அத்தாரிட்டி ஓரியன்டாக பேசும்பொழுது அப்படி செய்யக்கூடாது, இப்படி தான் செய்யணும் அப்படின்னா கண்டிப்பாக அந்த விஷயங்களை செய்ய மாட்டாங்க. பயங்கரமாக வந்து அவுட் பஸ்ட் ஆக ஆரம்பிப்பாங்க, பயங்கரமாக கத்த ஆரம்பிப்பாங்க. அந்த விஷயத்தை நினச்சி நாலஞ்சு தடவை வந்து யார் ஒருத்தவங்க அந்த மாதிரி அத்தாரிட்டி ஃபீல் பண்ணி பேசுகிறாங்களோ அவங்கள்ட்ட வந்து பேசாமையே கூட இருப்பாங்க. அந்த மாதிரியான ஒரு சிம்டம்ஸ் அப்படிங்கிறது இருக்காங்கிறத பாருங்க. அந்த பிளேமிங் அண்ட் டிஃபெண்டிங், எப்பொழுதுமே அடுத்தவர்களை வந்து பிளேம் பண்ணிக்கிட்டே இருக்கக்கூடிய, முக்கியமாக யார் அத்தாரிட்டி இடத்துல இருக்கிறாங்களோ, யார் ஒருத்தவங்க வந்து ஃபார் எக்ஸாம்பிள் குடும்பத்தில் வந்து வந்து எல்லா விதமான விஷயத்தை டிசைட் பண்ணுறாங்களோ, நல்ல மெச்சூரிட்டியாக இருக்கக்கூடிய யார் இருக்காங்களோ அவங்கள திருப்பி திருப்பி ப்ளேம் பண்ணி அவங்க மேலே வந்து என்ன ஆகும்னா அவங்க மேலே பழிய போடுற மாதிரியான பலவிதமான விஷயங்களை செய்வார்கள். அதற்கு பலவிதமான நாடகங்களை இது பண்ணுவாங்க. ஒட்டு மொத்தத்தில் அவங்க எடுக்கக்கூடிய முடிவு அப்படிங்கிறது தப்பாக தான் இருக்குங்கிற மாதிரியான பலவிதமான விஷயங்களை செய்வாங்க. எப்படி சார் ஒரு குழந்தை எப்படி சார் செய்யும் இதெல்லாம்? ஒரு அஞ்சாறு வயசு ஒரு பையன் எப்படி சார் செய்வான் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா கண்டிப்பாக அது நடக்கும். நீங்கள் வேணால் அப்சர்வ் பண்ணி வேணால் பாருங்கள். That's matter. Okay, More sensitive. அவர்கள் இந்த மாதிரியான விஷயங்களை பொறுத்த வரைக்கும் ரொம்ப ரொம்ப சென்சிட்டிவாக இருப்பாங்க. சின்ன சின்ன விஷயத்திற்கும் கோவப்படக்கூடிய ஆளாக இருப்பாங்க. சின்ன சின்ன விஷயத்துக்கும் வந்து பயங்கரமாக, ஃபார் எக்ஸாம்பிள் யார் ஒருத்தவங்க வந்து கொஞ்சம் கம்ஃபர்ட்டாக எல்லாத்துக்குமே இருக்க மாதிரி ஒரு இன்னசென்ட்டாக இருக்காங்களோ அந்த மாதிரி ஃபேமிலியில் இருக்கக்கூடிய ரொம்ப இன்னசென்ட்டான ஆட்கள் கூட பயங்கரமாக அவங்க போய் ஒட்டிப்பாங்க. ஒட்டிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக அவங்க என்ன பண்ண ஆரம்பிப்பாங்க அப்படின்னு சொன்னால், ஆப்போசிட்டில் இருக்கக்கூடிய ஆட்களை, அதாவது முக்கியமாக வந்து இந்த அத்தாரிட்டி ஃபிகர் இருக்காங்களே, அந்த அத்தாரிட்டி ஃபிகரை வந்து அவங்களோட பேச்சை நீ கேட்காதங்கிற மாதிரியான விஷயங்கள்லாம் சொல்ல ஆரம்பிப்பாங்க. நீ ஏம்மா எப்போ பார்த்தாலும் அப்பாவோட பேச்சை கேட்டுக்கிட்டு இருக்க, அப்பாவோட பேச்சு கேட்காத, நீ இப்படி பண்ணாது இப்படி பண்ணான்னு சொல்லிட்டு இந்த அத்தாரிட்டி மேலே பயங்கரமான ஒரு கன்ஃபியூஷனல் ஸ்டேட் அப்படிங்கிறது இருக்கும். ரொம்ப ரொம்ப வந்து அந்த விஷயங்களை பொறுத்த வரைக்கும் ரொம்ப சென்சிட்டிவாக இருப்பாங்க. That's matter. Groupism. இப்போ ஒருத்தவங்க இப்போ இப்படியெல்லாம் ஆக்சுவலாக நடக்கும். நீங்கள் ஸ்கூலில் அப்சர்வ் பண்ணி பார்த்தீங்கன்னா தெரியும். டீச்சர் இருக்காங்க அப்படின்னா டீச்சருக்கு ஆப்போசிட்டான ஒரு குரூப்பை வந்து இவங்க ஃபார்ம் பண்ணுவாங்க. ஓகே, ஸோ டீச்சர் சொல்கிறதே கேட்கக்கூடாது நம்ம அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஒரு குரூப்பை ஃபார்ம் பண்ணுவாங்க. ஈவன் இந்த விஷயத்தெல்லாம் நீங்கள் இந்த வாட்ஸ்அப் கான்வர்சேஷன்லாம் பார்த்தீங்க, இன்ஸ்டாகிராம் கான்வர்சேஷன்லாம் பார்த்தீங்கன்னா அதுக்குள்ளே இந்த மாதிரியான திங்க்லாம் ஓடிட்டு இருக்கும். ஒரு பார்ட்டிகுலர் பர்சன் வந்து பார்ட்டிகுலர் child தான், ஒரு பார்ட்டிகுலர் child வந்து இந்த மாதிரியான விஷயங்கள் செஞ்சுட்டு இருப்பாங்க. ஒருவேளை அவங்களுடைய child வந்து நீங்கள் அப்சர்வ் பண்ணி பார்த்தீங்கன்னா அவங்க அவங்களுடைய அந்த ஃப்ரெண்ட்ஸ் சாட்லாம் எடுத்து பார்த்தீங்கன்னா இவங்க எப்படி பண்ணுறாங்க, இவங்க முழுக்க முழுக்க அந்த அந்த பார்ட்டிகுலராக அந்த ஒரு you know ஒரு லீடரை பற்றியோ அல்லது ஒரு முக்கியமாக அந்த அந்த குரூப்பில் இருக்கக்கூடிய அந்த லீடரை பற்றியோ அட்மின் பற்றியோ அல்லது ஸ்கூலில் கிளாஸில் இருக்கக்கூடிய லீடரை பற்றியோ இந்த மாதிரியான பர்டிகுலரான அத்தாரிட்டி மேலே பயங்கரமாக வந்து ப்ளேம் பண்ணுறதுக்காக தனக்கான ஒரு குரூப்பை வந்து இந்த குரூப்பிசம்ங்கிற மாதிரியான விஷயங்களை பண்ணிக்கொண்டே இருப்பார்கள். This is very very important thing. இது கொஞ்சம் சிவியரான டேஞ்சரஸான விஷயம் தான் அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கணும். Okay, what to do? Positive reinforcement by the system இல்லையா? இந்த சிஸ்டத்தின் மூலமாக ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு அத்தாரிட்டி இருக்காரு, அந்த அத்தாரிட்டி மூலமாக தான் நீ எல்லா விதமான விஷயத்தையும் கேட்க வேண்டியிருக்கு. அந்த அத்தாரிட்டி மூலமாக கேட்கறதுனால உனக்கு எந்த மாதிரியான பலன்கள் கிடைக்குதுங்கிறத வந்து நாம் வந்து என்ஷூர் பண்ண வேண்டியது ரொம்ப ரொம்ப முக்கியம். சில நேரத்தில் அந்த அத்தாரிட்டி ஃபிகர்னால இவங்களுக்கு எந்த விதமான பலனும் கிடைக்காம இருக்கலாம். உங்களுடைய குழந்தைக்கு வந்து அவங்க கேட்டதுங்கிறது வந்து கிடைக்காம இருக்கலாம். பல விதமான விஷயங்கள்ல அவங்களுக்கு நிராகரிப்பு அப்படிங்கிறது கிடைச்சிருக்கலாம். ஸோ that அவங்களுடைய அந்த அத்தாரிட்டியை பார்த்து இவர்களுக்கு ஒரு மாதிரியான எரிச்சல்ங்கிறது வந்திருக்கலாம். அந்த எரிச்சலை மாற்றணும்னு சொன்னால் அதே அத்தாரிட்டி சிஸ்டத்தை முக்கியமாக இப்போ டீச்சர் இருக்காங்க, டீச்சர் சொல்கிறத கேட்டால் நமக்கு பாசிட்டிவாக என்ன நடக்கும் அப்படிங்கிற விஷயத்த நம்ம வந்து என்ன பண்ணணும்னா இம்ப்ளிமெண்ட் பண்ணணும். பாசிட்டிவாக என்ன நடக்கும், டீச்சர் சொன்னால் டீச்சர் சொல்கிற கரெக்டாக கேட்டிங்க அப்படின்னா கரெக்டாக ஹோம்ஒர்க்லாம் நீங்கள் எழுதிட்டீங்கன்னா ஓகே உங்களுக்கு இந்த மாதிரியான நீங்கள் விரும்புகிற ஒரு கிஃப்ட்டை நான் தருவேன். இந்த மாதிரியான ரிவார்டிங் திங்ஸை வந்து ஒரு பாசிட்டிவ் ரீஎன்ஃபோர்ஸ்மெண்ட்டாக அந்த சிஸ்டம் ஓரியன்டாக வந்து நம்ம செய்யும்போது அந்த சிஸ்டத்து மேலே வந்து அவர்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக நம்பிக்கை என்பது வர ஆரம்பிக்கும். That's matter. Okay, developing the tolerance level. அவர்களுடைய டாலரன்ஸ் லெவலை, சகிப்புத்தன்மை, ஆல்ரெடி அவங்க ரொம்ப சென்சிட்டிவாக இருக்கிறனால அவங்களுடைய சகிப்புத்தன்மை கொஞ்சம் கொஞ்சமாக டெவலப் பண்ணுங்க. It's matter. அது சாதாரணமாக உங்களை உங்கள் பண் நீங்கள் தனியாக வந்து இண்டிவிஜுவலாக பண்ணுறது ரொம்ப கஷ்டமான விஷயம். Please come for the online counselling, we will guide you. எப்படி வந்து, ஏன்னா அந்த சுச்சுவேஷன் அப்சர்வ் பண்ணி தான் நம்ம சொல்ல முடியும். ஸோ அதுக்கேற்ற மாதிரி உங்களுக்கு நான் சொல்கிறேன். அது இதுக்கேற்ற மாதிரி நம்ம வந்து அந்த டாலரன்ஸ் லெவலை வந்து அதை இன்க்ரீஸ் பண்ணுறது எப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். ஓகே, அந்த P M T P M T is very very important thing. The parent management therapy அப்படிங்கிற ஒரு விஷயத்தை நம்ம கொடுக்குறோம். இந்த பேரண்ட்ஸ் மேனேஜ்மெண்ட் தெரப்பி அப்படின்னா ஒரு பேரண்ட்ஸ் வந்து அவங்களுடைய மேனேஜ்மெண்ட்டுங்கிறது எப்படிப்பட்டதாக இருக்கணும், அவங்களுடைய மேனேஜ்மெண்ட்டில் இருக்கக்கூடிய கேப் என்ன, அந்த மிஸ்டேக்ஸ் என்ன, அது மூலமாக வந்து அந்த மேனேஜ்மெண்ட்டில் இருக்கக்கூடிய அந்த கேப்னால வந்து அந்த குழந்தைக்கு இந்த மாதிரியான ஒரு ஃபீலிங்லாம் வருவதற்கான வாய்ப்பு இருக்குது. ஸோ அப்போ அதை எல்லாத்தையும் எப்படி ரீரைட் பண்ணுறது, அது எல்லாத்தையும் எப்படி சரி செய்து கொள்வது அப்படிங்கிற மாதிரி விஷயங்கள்லாம் த்ரூ the family தெரப்பியில் வந்து நம்ம கொடுக்குறோம் இல்லையா? பேரண்டிங் பேரண்டிங் மேனேஜ்மெண்ட் தெரப்பி அப்படின்னு ஒரு தெரப்பி இருக்குது. ஸோ அது மூலமாக வந்து அந்த விஷயத்தை எல்லாத்தையும் வந்து த்ரூ the online counselling மூலமாக நம்ம வந்து ப்ரொவைட் பண்ணுறோம். தாராளமாக வந்து இதான் எங்களுடைய நம்பர், நீங்கள் தாராளமாக கான்டாக்ட் பண்ணலாம். That's a matter. ஏன்னா இந்த விஷயத்தை பொறுத்த வரைக்கும் நம்மளாக வந்து சில விஷயங்கள் செய்கிறதுங்கிறது ஒரு வேளை அது நெகட்டிவாக கூட போய் முடிஞ்சிடலாம். அந்த குழந்தையை இன்னும் வந்து ஒரு ஸ்ட்ரெஸ்ட் ஆகிற மாதிரி, டென்ஷன் ஆகிற மாதிரியான விஷயங்களை செய்து விடலாம். அதனால என்னால் வந்து டேரெக்டாக அந்த விஷயத்தை பொறுத்த வரைக்கும் என்ன பண்ண முடியலன்னா இந்த மாதிரி வீடியோஸ் மூலமாக பொதுவாக சில விஷயங்களை நம்மளால் சொல்ல முடியாது. Because we need to observe your situation, it's very very important thing. அதுக்கப்புறம் தான் அந்த குழந்தையை பாதிக்காத அளவுக்கான சரியான சஜஷன்ஸை நம்மால் வழங்க முடியும். That's a matter. So thank you so much. Your Rajkumar Pandian, psychological counsellor from the Human Expert Tamil YouTube channel. That is what.